வணக்கம் மக்களே. 20,000 கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க தேசத்தில் இண்டியானா போலீஸ்னு ஒரு பகுதி. இங்கே தமிழர் ரொம்ப குறைவாக இருக்காங்க. இந்த தமிழ் சங்கத்தில் வந்து முதல்ல பேசுகிற செலிப்ரிட்டி நீங்கள் தான் அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு பெரிய ஆச்சரியம்லாம் ஒன்றும் கிடையாது. காரணம், இந்த இண்டியானா போலீஸ் அந்த பகுதியில், அந்த நகரத்தில் நான் பேச வரதுக்கு முன்னாடி சாப்பிட போன ஒரு இடத்துல மதுரை விருந்து, மதுரை விருந்து இங்கே வரைக்கும் வந்திருக்கான்னு உள்ள நுழைஞ்சா இன்னொரு ஆச்சரியம். நம்முடைய மனிதநேய பண்பாளர், ஊழலற்ற அரசியல்வாதி, தைரியமிக்க தன்மான சிங்கம் கேப்டன் அவர்களுக்கு ஒரு புகைப்படம் வச்சு மரியாதை செலுத்தின பார்க்கும்போது பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இந்த நாட்டுக்காரங்க யாருங்க யாருங்க வந்து உள்ளே வரவங்களாம் கேட்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. ஒரு மதுரையின் பெருமையை, ஒரு கொடைத்தன்மையை இந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்குன்னா அவற்றுள்ள அந்த தாராள மனசு.